கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் வெளிப்படுத்துதல் 19ஆம் அதிகாரத்திலே 18வது வசனத்தில் 17வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரை நாம் வேத ஆராய்ச்சிக்காக நாம் இந்த நாட்களிலே எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இந்த வசனங்கள் நமக்கு என்ன சொல்ல போகிறது? பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியிலிருந்து பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறியிருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுவாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவர்களுடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டான். பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரைகளும் மேல் ஏறியிருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன். அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்கள் எல்லாம் அதன் முத்திரையை தரித்திருந்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசிகளோட பிடிக்கப்பட்டார். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடு தள்ளப்பட்டார்கள். மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினோருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. ஆமென். இந்த நாட்களிலே நாம் ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கொண்ட இந்த வசனம் நமக்கு இங்கே கற்றுத்தரப்போகிறது என்னவென்றால், இந்த பூமியினுடைய கடைசி பாட்டில் ஆஃப் அர்மதன் யுத்தம், இந்த அர்மதன் யுத்தமானது இங்கே நடைபெறப் போகிறது. இந்த அர்மதன் யுத்தத்திற்காக ஆண்டவர் இப்பொழுது ஓப்பன் கம்மிங்காக அவர் பயங்கர வருகையிலே, அங்கே மூன்றாவது வருகையிலே அவர் வருகிறார். அவர் வரும்போது அவருக்குரிய நாமம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்தினாலே அவர் அங்கே வருகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக, அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையில் மேலும் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் தமக்குரிய சேனைகளோடு இங்கே வெள்ளை குதிரையிலே பரலோகத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவராக இங்கே காணப்படுகிறார் என்று இங்கே வேதம் நமக்கு முன்பு வசனங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த சூழ்நிலையிலே இங்கே சூரியனுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நிற்க கண்ட ஒரு தூதனானவன் இப்பொழுது சகல பறவைகளை பார்த்து அங்கே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், மகாதேவன் ஏற்படுத்திய விருந்திற்கு அங்கு பறவைகளை அழைக்கிறான் என்று நாம் அங்கு பார்க்கிறோம்.
ஒரு விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று ஒரு மிகுந்த சத்தத்தோடு அந்த தூதனானவன் அங்கே அழைக்கிறான். அப்பொழுது இந்த யோவானானவன் இந்த காட்சியை அங்கே பார்க்கும்போது இந்த மிருகத்தினுடைய கூட்டமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவரோடு இருக்கக்கூடிய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன் என்று இங்கே யோவானானவன் இங்கே சாட்சி கொடுக்கிறான். இப்பொழுது ஒரு யுத்தம் அங்கே நடக்கிறது. இந்த அர்மகெதோன் யுத்தத்திலே அங்கே கிறிஸ்துவானவருக்கும் அவருடைய சேனைகளோடு இருக்கிறவருக்கும் எதிர்புறமாக இருக்கக்கூடிய இந்த மிருகத்தின் கூட்டத்தாருக்கும் ராஜாக்களின் கூட்டத்தாருக்கும் அங்கே ஒரு யுத்தம் நடக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த யுத்தத்தின் முடிவிலே அங்கே மிருகம் பிடிக்கப்படுகிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த மிருகத்திற்கு முன்பாக செய்த அற்புதங்கள் எல்லாம் அதன் முத்திரையை தரித்திருந்தவர்களும் அது சொரூபத்தை வணங்கினவர்களை எல்லாத்தையும் மோசனம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசியும் அங்கே பிடிக்கப்பட்டது என்று வேதம் நமக்கு இங்கே கற்றுத்தருகிறது. இந்த பிடிக்கப்பட்ட இந்த மிருகமானவனும் இந்த கள்ளத்தீர்க்கதரிசியும் அங்கே கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே அங்கே தள்ளப்படுகிறார்கள் என்று வேதம் நமக்கு அங்கே சொல்லுகிறது. கடவுளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை அங்கே பூமியிலே அங்கே ஸ்தாபிக்கப்படுகிறது. அந்த வார்த்தையின் நிமித்தமாய் அங்கே ராஜ்யங்கள் ஒரு முடிவுக்கு வருகிறது. இந்த மனிதனுடைய 4 ராஜ்யங்கள் அங்கே தானியேல் 4ஆம் அதிகாரம் 44 சொல்லப்பட்டபடி ஒரு பெயர்க்கப்படாத ஒரு கல் வந்து பர்வதத்தை நசுக்கி போட்டது, சிலையை நசுக்கி போட்டது என்பதை சொல்வதைப் போல இந்த ராஜ்யங்களை முழுமையாக அங்கே அழித்து போட்டது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த சம்பவங்களுக்கு பின்பாக அங்கே மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தினாலே அங்கே கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன என்று இங்கே நாம் இந்த வெளிப்படுத்துதல் 19ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த பூமிக்குரிய ராஜ்யம் அங்கே நிறைவு செய்யப்படுகிறது. இங்கே மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியானவன் அக்னி கடலிலே அங்கே தள்ளப்படுகிறான். அங்கே 20வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது இப்பொழுது ஒரு பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியும் தன் கையிலே பிடித்து கொண்டிருக்கிற ஒரு தூதனானவன் வானத்திலிருந்து இறங்கி வந்து இந்த பிசாசு எனக்கூடிய சாத்தான் எனக்கூடிய அந்த பழைய பாம்பாகிய சர்ப்பத்தை அங்கே பிடித்து அதை அவர்கள் 1000 வருஷம் சிறை காவலிலே அங்கே போடுகிற காரியத்தை 20ஆம் அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது கர்த்தருடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படுவதற்கு 20ஆம் அதிகாரத்திலே அங்கே ஆயத்தமாகப்படுகிறது. ஒரு 1000 வருட அரசாட்சிக்குள்ளே நாம் அங்கே போக போகிறோம். கர்த்தர் இங்கே ஒரு ராஜ்யபாரம் பண்ண போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக, தாவீதின் குமாரனாக, அந்த சாலமோன் எப்படி தன்னுடைய ஆலயத்தை தன்னுடைய ஆட்சி பாரத்தை நடத்தினானோ அதை போல இங்கே தாவீதின் குமாரனாக தேவன் இங்கே 1000 வருட அரசாட்சியிலே இங்கே ராஜ்யபாரம் பண்ண போகிறார். அந்த நேரத்திற்கு முன்பாக இந்த அர்மகெதோன் யுத்தம் எப்படி நிறைவு செய்யப்படுகிறது, இந்த அர்மகெதோன் யுத்தத்தில் யார் யாருக்கெல்லாம் அங்கே அக்னி கடலிலே அங்கே கொடுக்கப்படுகிறார் என்பதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 1000 வருட அரசாட்சியிலே அங்கே ஒரு உயிர்த்தெழுதல் உண்டாகிறது. அந்த உயிர்த்தெழுதலில் பங்கடைபவர்கள் அவர்கள் இந்த 1000 வருட அரசாட்சிக்கு இங்கே வருகிறார்கள். இந்த காரியத்தை எல்லாம் நமக்கு 20ஆம் அதிகாரம் நமக்கு வரக்கூடிய நாட்களிலே கற்றுத்தரப்போகிறது. அதற்கு பின்பாக இந்த சாத்தான் பழைய பாம்பாகிய சர்ப்பமானது கொஞ்ச காலம் அவன் விடுதலையாக வேண்டும். விடுதலையான பிறகு ஒரு ஸ்பிரிச்சுவல் வார் அங்கே நடக்கிறது, ஆவிக்குரிய யுத்தம். மீண்டுமாய் அங்கே கோகு மாகோகு என்ற யுத்தம் அங்கே நடக்கப் போகிறது. அந்த யுத்தத்திலே ஆண்டவர் அவர்களை ஜெயம் கொள்ளப் போகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் முடிந்த பிறகு ஒரு புதிய வானம் புதிய பூமி ஸ்தாபிக்கப்பட போகிறது என்பதை குறித்து நாம் இந்த வேதத்தில் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த 20ஆம் அதிகாரம் 19ஆம் அதிகாரம் என்பது இந்த வேதத்திலே இந்த உலகத்தினுடைய முடிவிற்கு ஒரு முடிவிற்கு தெளிவான காரியத்தை அங்கே சொல்லுகிறது. இதற்கு பின்பாக ஒரு புதிய உலகம் புதிய பூமி இங்கே ஸ்தாபிக்கப்பட போகிறது. அங்கே இரண்டு வகையான விருந்துகள் அங்கே இருக்கிறது. ஒன்று மணவாட்டியோடைய கல்யாண விருந்து அங்கே நடக்கப் போகிறது. இங்கே மகாதேவன் கூட்டி அழைக்கக்கூடிய ஆகாய பறவைகளுக்கான ஒரு விருந்து அங்கே நடக்கப் போகிறது. ஆண்டவர் இரு வகையான கூட்டத்தை அங்கே வெவ்வேறு வகையாக பிரிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம்.
கோயில்
இந்த மிருகத்தின் முத்திரையை தரித்திருந்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்கியவர்களையும் ஆண்டவர் இங்கே பிரிக்கிறார். அதை மோசம் போக்கின பிசாசானவனையும் கள்ளத்தீர்க்கதரிசியும் அங்கே பிடிக்கப்பட்டான் என்று நம்ம இந்த வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இதோடு இந்த 20ஆம் அதிகாரத்திலே நாம் அங்கே 1000 வருட அரசாட்சி நடக்கப் போகிறது இந்த பூமியிலே. அதற்காக ஒரு உயிர்த்தெழுதல் அங்கே போகிறது. அந்த முதலாவது உயிர்த்தெழுதல் என்பது என்ன, இரண்டாம் உயிர்த்தெழுதல் என்பது என்ன, இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுபவர்களுக்கு ஆண்டவர் என்ன விசேஷமான நன்மைகளை கொடுக்க போகிறார், இரண்டாம் உயிர்த்தெழுதலில் பங்கடைபவர்களுக்கு என்ன நன்மையை கொடுக்க போகிறார், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை குறித்து வரக்கூடிய நாட்களிலே நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த 19ஆம் அதிகாரம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், மனிதனுக்குரிய ராஜ்யங்கள், இந்த உலகத்திற்குரிய ராஜ்யங்கள் இங்கே முடிவுக்கு வருகிறது. கர்த்தருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்கு இந்த 19ஆம் அதிகாரம் ஒரு தொடக்கமாக இருக்கிறது. கர்த்தருடைய 1000 வருட அரசாட்சி காலம், மில்லினியம்ஸ், அது இங்கு 20ஆம் அதிகாரத்தில் தொடங்கப் போகிறது. அதற்கு இந்த பூமி சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதற்காக தேவன் அர்மகெதோன் யுத்தத்திலே ஒரு காரியத்தை அங்கே செய்கிறார் என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். மீதமுள்ள காரியத்தை வரக்கூடிய நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.